ஏய் இந்தாடி, இங்க வாங்க.
சொல்லுங்க மாமா.
என்ன வீடெல்லாம் எப்படி இருக்கு?
சுத்தமா தான் இருக்கு.
பாத்ரூமு?
அதுவும் சுத்தமா தான் இருக்கு.
சிங்க்ல எதனா சாமான் கிடக்கா?
எதுவும் இல்ல, எல்லாம் கழுவியாச்சு.
இப்ப எல்லாம் கரெக்டா இருக்கு. அப்ப நான் விளையாட போட்டேன்.
துணி காய வச்சியா?
ஆ, அது காலையிலேயே வெயிலே காய வச்சேன்.
ம், விளையாட போனோம்னா மட்டும் எல்லாத்தையும் சீக்கிரமா கட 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 கடன்னு பண்ணிடு. இல்லைன்னா உனக்கு கெஞ்சிட்டு இருக்கணும்ல. பாய்.
வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஒரே ஒரு வாட்டி டா சொல்லி கூப்பிடுறி, கியூட்டா இருக்கும்.
நான் டாலாம் சொல்ல மாட்டேன்.
ஏய், நான் உன்னை விட ரெண்டு வயசு தான் பெரியவன், அதெல்லாம் கூப்பிடலாம், தப்பு இல்ல.
வயசு பெரியவங்க இல்ல, ரெண்டு மாசம் பெரியவங்களா இருந்தாலும் நான் டா சொல்ல மாட்டேன்.
ஒரே ஒரு வாட்டி டா சொல்லேன், கேட்கணும்னு ஆசையா இருக்கு.
மரியாதை இல்லாம நான் பேச மாட்டேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
டேய் பொறம்போக்கு, எங்கடா இருக்க? ஆபீஸ் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? உனக்கு வீட்டுக்கு வர இவ்வளவு நேரம் ஆகுதாடா?
இல்ல வந்துரும் வந்துரும், சீக்கிரம் வந்துரும்.
டேய் வரப்போ மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா.
தினிடா
லேட்டா வந்த பார்க்கிங்ல தான் படுத்து தூங்கணும் நீ.
இல்ல வந்துரும் வந்துரும்.
பொறம்போக்கு.
என்னடா இதெல்லாம்? சரி
சதீஷ், இந்தா சாப்பாடு.
என்னது இது? என்னடி இது லஞ்சா? எங்க அம்மா வீட்ல எல்லாம் எங்க அம்மா வீட்டுல எல்லாம் எவ்வளவு கேவலமா பண்ணுவாங்க தெரியுமா? நீ எவ்வளவு சூப்பரா பண்ணி தர தெரியுமா?
மூடிட்டு சாப்பிடு.
லவ் யூடா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
பேபி.
என்னடி?
நீ ஹாப்பியா இருக்கியா?
ஹாப்பியாக தான் இருக்கேன். என்ன இப்போ?
நான் நடகவா?
ஆ?
நான் என்ன கேட்க மாட்டியா?
சரி சொல்லு, ஹாப்பியாக இருக்கியா?
இல்ல.
ஏன்?
ஏன்னா நான் உன்னை ஹாப்பியா வச்சிட்டு இருக்கேன், అందుకే నువ్వు హ్యాపీగా ఉన్నావు. నువ్వు నన్ను హ్యాపీగా ఉంచుకోవట్లేదు, என்னை ஹாப்பியா வச்சிக்க மாட்டேங்கிற, அதனால தான் நான் ஹாப்பியா లేను. புரியுதா? நான் ஹாப்பியாவே இல்லை.
திருப்பி சொல்லு.
ఏదో ఒకటి భాష మధ్యలో అర్థం కాదు. நான் உன்னை ஹாப்பியா வச்சிட்டு இருக்கேன், அதனால தான் நீ சந்தோஷமா இருக்க, ஹாப்பியா இருக்க. அதே மாதிரி நீ வச்சிட்டு இருக்கேன்னு கேட்டா இல்லை, அதனால தான் நான் ஹாப்பியா இல்லை, சோகமாவே இருக்கேன்.
இன்னைக்கு என்னடி உனக்கு பிரச்சனை பண்ணுவாடி?
பாத்தியா, ஏதாச்சும் கிட்ட பிரச்சனை பண்ணுமா? என்ன ஹாப்பினஸ் வேணும்னு கேட்குறேன் ஹரி, அது உனக்கு பிரச்சனையா தரும்.
சரி ஓகே, உனக்கு ஹாப்பினஸ்க்கு நான் என்ன பண்ண சொல்லு?
ముందు నాకేం నచ్చుతుందో నువ్వు అడగాలి.
ஆ?
முதல்ல எனக்கு என்ன பிடிக்கும்னு நீ கேட்கணும், எனக்கு என்ன வேணும்னு நீ கேட்கணும்.
சரி, உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன வேணும்?
உனக்கு தெரியாது எனக்கு என்ன வேணும் என்ன பிடிக்கும்னு. மூணு வருஷமா என் கூட இருக்கியே, இப்போ கூடவா தெரியல எனக்கு என்ன பிடிக்கும் என்ன வேணும்னு சொல்லிட்டு.
குட்டு, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
ஆ,
இன்னைக்கு நான் இந்த பர்ஸை கொண்டு வரட்டுமா இல்லைன்னா இந்த பர்ஸை கொண்டு வரட்டுமா?
நீ எந்த பர்ஸு கொண்டு வந்தா என்ன? எப்படியும் இந்த பர்ஸ்ல தான் காசு போக போகுது. போ.
இது கொஞ்சம் திறந்து கொடு. எப்படி ஈஸியாக திறந்த, என்னால் திறக்க முடியல.
உன்னால் ஈஸியாக வாய் மட்டும்தான் திறக்க முடியும், இதெல்லாம் திறக்க முடியாது.
ஓவரா பேசாத.
இதை மட்டும் ஈஸியாக மூடுற, வாயை மட்டும் மூட மாட்டேன்.
ஓடிரு மரியாதையா.
சீக்கிரம் சீக்கிரமா, பக்கத்து வீட்டில் யாராச்சும் பாத்திர போறாங்க. அப்பா அடி, ஒரு வழியா வந்தாச்சு.
ரொம்ப வேர்க்குது, ஃபேன் ஆச்சு போடலாம்.
ஏய், எதுடா ஃபேன் சுவிட்ச்? ஃபேன் ஓடவே மாட்டேங்குது.
ஃபேனா? நம்ம வீட்டில் எப்பவுமே ரிமோட்ல தான் வந்துட்டு ஆன் பண்ணுவோம். இரு.
ஃபேன் போடுறதுக்கே ரிமோட்டா? பணக்காரன் தான்ப்பா.
எப்படி?
டேய், கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம தனியா போயிடலாம்டா.
கண்டிப்பாடி, நம்ம ஒன்னா இருக்கறதுக்கு என் பொண்டாட்டி ஒத்துக்கவே மாட்டா.
சிகரெட் ஒன்று கொடுங்க.
என்ன சிகரெட்டு?
Gold flag.
Gold பிளாக்கா?
பத்த வைக்க தீப்பெட்டி ஒன்று கொடுங்க.
பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, அங்க சிகரெட் குடிக்க கூடாதுன்னு போர்டு போட்டிருக்குது, படிக்க மாட்டீங்களா?
ஈ இங்கு பூ.
அடே சாமி, நீ படிச்சது போதும், இந்த பத்த வச்சுட்டு போ.
ஏ அன்ஷா, நைட்டுக்கு என்ன சமைக்கட்டும்?
ஏதோ ஒன்று செய்யணுமா, உன் இஷ்டம்.
அப்போ தோசை செஞ்சிட்டா?
டேய், எப்ப பாரு தோசை என்னடி?
அப்ப இட்லி செஞ்சிடட்டா?
இட்லி எனக்கு பிடிக்காது இல்லம்மா.
சேமியா செஞ்சு சட்னி வச்சிடட்டா?
நல்லா கொஞ்சம் ஏதாவது ஸ்பைசியா செய்யு.
ரைஸ் செஞ்சிடட்டா?
நைட்டு என்ன ரைஸு?
மேகி செய்டா.
எப்ப பாரு உனக்கு அது ஒண்ணுதான் செய்ய தெரியுமா?
சோ அப்ப உனக்கு என்ன வேணும் சொல்றா?
ஏதோ ஒன்று செய்யணுமா, உன் இஷ்டம் அனுமா.
ஏடே, உன் இஷ்டம் உன் இஷ்டம் சொல்ற. தோசை வச்சா தோசை வேணாங்கிற, இட்லி வேணாங்கிற, சேமியா வேணாங்கிற, அப்புறம் என்னடா வேணும் உனக்கு? உங்க வீட்டுல விதவிதமா நீ தின்னா கல்யாணம் ஆயிட்டு உனக்கு அதே கிடைக்கும்னு யார் ரேஸ் சொன்னது? நானும் புதுசா தானே கல்யாணம் ஆகி வந்திருக்கேன், நீயும் புதுசா தானே கல்யாணம் வந்திருக்க, உன் வயசு தானே எனக்கும். எப்படி எனக்கு விதவிதமா செய்ய தெரியும்? குடுக்கறத தின்னு போட்டு அமைதியா மூலையில உட்காரு.
டைவர்ஸ் டைவர்ஸ் டைவர்ஸ், வேற கல்யாணம் பண்ணிட வேண்டியது.
ம். அச்சோ, மறந்து போய் நூறுரூவா ஜோப்ல வச்சிட்டான் போலயே, முதல்ல போய் கொடுத்துடணும். பேபி, மறந்து போய் உன் ஜோப்ல நூறுரூபா வச்சுட்ட.
அச்சோ, உன் நல்ல மனசுக்கு ஒரு நிமிஷம் இரு. இந்தா, இந்த நூறுரூவாய் நீ வச்சுக்கோ, இந்த நூறுரூவாயும் வச்சுக்கோ. ஓகே,
லவ் you baby. மறுபடியும் பாரு, ஜோப்ல இரநூறுவா வச்சிருக்க.
அச்சோ, சரி இந்தா நூறுரூவா, இன்னொரு டூ ஹண்ட்ரட் வச்சுக்கோ. ஓகே.
ச்சே, என்ன இந்த டைம் ஒரு ரூபா கூட அவன் ஜோப்ல இருக்காம வச்சிருக்கான். என்ன பண்றது? பேசாம ஒண்ணு பண்ணிடலாம். நம்ம கிட்ட இருக்க ஐநூறு ரூபாய் அவன் கிட்ட போய் கொடுத்து உன் ஜோப்ல இருக்குன்னு சொன்னா அவன் நமக்கு ஆயிரம் ரூபாயா கொடுப்பான். பேபி, மறுபடியும் பாரு பேபி, உன் ஜோப்ல மறந்து ஐநூறு ரூபாய் வச்சுட்ட.
ஓ, இதை தான் இவ்வளோ நேரம் உள்ள தேடிட்டு இருந்தேன். நல்ல வேலை கண்டுபிடிச்சு கொடுத்த. Thank you so much நீ தங்கம். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன், பாத்துக்கோ.
பட்டு, நான் ஏன் என்னோட வேலட்ல உன்னோட போட்டோ வச்சிருக்கேன் உனக்கு தெரியுமா?
ஏன்னா என் மேல இருக்கிற லவ்.
ஒரு வெங்காயம் கிடையாது. நான் ஏன் இப்படி காசு இல்லாம இருக்கிற அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும்ல, அதனாலதான் உன் போட்டோ வச்சிருக்கேன்.
மூடு. என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அப்படியே லட்சக்காரனா இருந்த, என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே பிச்சைக்காரன் ஆயிட்ட. பேசாம போயிரு.
பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தோசை எப்படி சூப்பராக இருந்துச்சா?
ఏ ఎందుకు?
நான் ஊற்றி கொடுத்தேன்டி தோசை பொடியெல்லாம் போட்டு.
ஓ, ஒரு நாள் ஊத்தி கொடுத்ததுக்கு இவ்ளோ கேள்வியா?
ஏய் இவ்வளோலாம் நல்லா இருக்கான்னு கேட்டேன்டி, அவ்வளோதான்டி.
அந்த நல்லா இருக்கா கேள்வி பண்ணி எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? தோசை மாவை போயிட்டு கடையில வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து பாக்கெட்ல இருந்து பாத்திரத்துக்கு மாத்தி அது நல்லா தண்ணி போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சது தவிர தోசை కడాయి తీసుకుని దాన్ని బాగా కడిగి రుద్ది పెట్టి దాని తర్వాత ఆయిల్ వేసి ఆనియన్ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுனால தான் நீ அதுல தோசை போட்டதுனால தான் தோசை நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நீ சும்மா இப்படி சும்மா தோசை போட்டனால தோசை ஒன்றும் நல்லா இருக்காலாம் கேட்டுறாத. ஒரு நாள் கேள்வி, ஒரு நாள் தோசை போடுறதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்கற, அப்ப டெய்லி நான் பண்றப்ப நான் எவ்வளோ கேள்வி கேட்கணும்?
சாரி, தெரியாம கேட்டேன்.
நில்லு. தோசை எப்படி நல்லா இருக்கு?
நீ இதெல்லாம் பண்ணனால தான் தோசை நல்லா இருக்கு. நான் ஊற்றணும் கேட்கவே மாட்டேன் வாழ்க்கையில் இனிமே.
ఇంకోసారి అడుగుతావా? போ.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ஏங்க, பசங்கெல்லாம் தூங்கிட்டாங்க.
அப்படியா? ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி கூட.
ஹலோ. ஆ அம்மா, ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி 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 சரி, ஓகே ஓகே. ஆ என்ன வெக்கம் இல்லையா? இல்லை வெக்கம் இல்லையான்னு கேட்குறேன் நான். இப்படி வந்து காது வச்சு கேட்டுட்டு இருக்கிற, அப்படி கேட்கணுமா உனக்கு என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு? சொல்லு. காதை கொண்டாந்து அப்படியே ஒட்டி வச்சிருக்கிற கம்மு போட்ட மாதிரி பேசுடி, பேசுன. ஏய் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா? வந்து அப்படியே ஒட்டு கேட்குற. நான் அப்படியே வந்து கேட்குறேன், ஒட்டு கேட்குறேன். உங்க அம்மா கூட பேசுப்பா.
சரியான வெடி. இவனை லவ் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு போய் இன்னொருத்தருக்கு ஓகே சொல்லிட்டா. ஒரு நிமிஷம் இருடி, ஏதோ ஒரு தீஞ்ச. ஐயோ, இது என்ன இப்படி கருகி போச்சு? மணி வேற பதினொன்னாச்சு, என்ன பண்றது? அன்ஷா, எங்க அம்மா கால் பண்ணிட்டு நான் பேசிட்டு வந்துடுறேன். கரெக்டா அஞ்சு நிமிஷத்துல அடுப்பு மட்டும் ஆஃப் பண்ணிடு, சரியா? ஆ.
ஆ அஞ்சு நிமிஷம் ஆச்சு போ.
ஐயோ, இது என்ன இப்படி கறி கிடக்குது?
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கே?
டி, அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டேன் டி.
இது என்னடா இப்படி கருகி போய் கிடக்கு? என்ன ஒரு
அஞ்சு நிமிஷத்துல ஆஃப் பண்ண சொன்னா நான் ஆஃப் பண்ணிட்டேன் அஞ்சு நிமிஷத்துல.
அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணா இப்படியா சட்டி ஃபுல்லா கருகும். உன்கிட்ட ஒரு வேலை சொன்னா அது உருப்படியா கூட பண்ண மாட்டியா? இப்ப என்ன பண்றது? போய் கடையில ஆர்டர் பண்ணு போ. போய் கடையில ஆர்டர் பண்ணு போ. போய் கடையில ஆர்டர் பண்ணு போ.
என்ன பண்ற?
வெண்டைக்காய் எடுக்கிறேன்.
வெண்டைக்காய் வேணாம், உருளைக்கிழங்கு எடு. என்ன பண்ற?
சொரக்கா எடுக்கிறேன்.
பூசணிக்காய் எடுத்துக்கோ, சுரக்கா வேணாம்.
ஏய், என்ன எதை கேட்டாலும் வேணாம் வேணாங்கிற?
ஏய், நீ ஏன் சமையல் செய்யற? நான் தானே செய்யறேன்.
ஆமா.
அப்புறம் என்ன, நான் சொல்றது கேளு.
வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்க மாமா நல்லா இருந்து நாலு வருஷம் ஆகுது. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நாலு வருஷமா நல்லா தான் இருக்கேன். நான் நாலு வருஷமா நல்லா தான் இருக்கேன்.